என் மகனே என் ஞானத்தை கவனித்து என் புத்திக்கு உன் செவியை சாய் அப்பொழுது நீ விவேகத்தை பேணி கொள்வாய் உன் உதடுகள் அறிவை காத்து கொள்ளும் எச்சரிப்பியான காரியத்தை பாருங்கள் பரஸ்திரியின் உதளிகள் தேன்கூடு போல வழுகும் அவள் வாய் எண்ணையிலும் இருக்கும் அவள் செய்கையின் முடிவோ எட்டியை போல கசப்ப கசப்பும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல கூர்மியமாக இருக்கும் ஹா அந்த பரஸ்திரியினுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை கூட இருபுறம் கருக்குள்ள பட்டயம் போல இருக்குமா கூர்மையாக இருக்குமா அவள் காலடிகள் மரணத்துக்கு இறங்கும் அவள் நடைகள் பாதாளத்தை பற்றி போகும் நீ ஜீவ மார்க்கத்தை சிந்தித்து கொள்ளாதபடிக்கு அவளுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும் அவைகளை அறிய முடியாது ஆதலால் பிள்ளைகளே இப்பொழுது எனக்கு செவி கொடுங்கள் என் வாயின் வசனங்களை விட்டு நீங்காதிருங்கள் உன் வழி அவளுக்கு தூரப்படுத்து அவளுடைய வீட்டின் வாசலை கிட்டிச் சேராதே சேர்ந்தால் உன் மேன்மையை அந்நியர்களும் உன் ஆயுஷின் காலத்தை கொடூரருக்கும் கொடுத்து விடுவாய் அந்நியர் உன் செல்வத்தினாலே திருப்தி அடைவார்கள் உன் பிரயாசத்தின் பலன் புரத்தியாருடைய வீட்டில் போய் சேரும் முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் உருவழியும் போது தினி துக்கித்து ஐயோ போதகத்தை நான் வெறுத்தேனே கடிந்த உழுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினதே என் போதகரை சொல் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமலும் போனேனே சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் குறைய எல்லா தீமைக்கும் உள்ளானேனே என்று முறையிடுவாய் உன் கிணற்றிலுள்ள தண்ணீரையும் உன் துறவில் ஊறுகிற ஜலத்தையும் பானம் பண்ணு உன் ஊற்றுகள் வெளியிலும் உன் வாய்க்கால்கள் வீதியிலும் பாய்வதாக அவைகள் அந்நியருக்கும் உரியவைகளாயிராமல் உனக்கே உரியவைகளாயிருப்பதாக உன் ஊற்றுக்கன் ஆசீர்வதிக்கப்படுவதாக உன் இளவை மனைவியோடு மகிழ்ந்திரு அவளே நேசிக்கப்படத்தக்க பெண்மானும் அழகான வரையாடும் போல் இருப்பாளாக அவளுடைய ஸ்தனங்களை எப்பொழுதும் உன்னை திருப்தி செய்வதாக அவருடைய நேசத்தால் நீ எப்பொழுதும் மயங்கி இருப்பாயாக என் மகனே நீ பரஸ்திரியின் மேல் மயங்கி திரிந்து அந்நிய ஸ்திரீயின் மார்வை தழுவ வேண்டியது என்ன மனுஷனுடைய வழிகள் கத்தலின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார் துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களை பிடித்து கொள்ளும் தன் பாவக் கயிறுகளால் கட்டப்படுவான் அவன் புத்தியை கேளாததினால் மடிந்து தன் மதிக்கேட்டின் மிகுதினாலே மயங்கிப் போவான்